மீனம் ராசி அன்பர்கள், இங்கே குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நாம பாருங்க, இப்போ 2025 வருஷம் இப்போதான் பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ள இந்த ஆண்டின் 11வது மாதமாக இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்க போகுது? ஏற்கனவே இந்த வருடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு ஏராளமான மாற்றத்தை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த மாற்றம் சில ராசி அன்பர்களுக்கு ஏற்றத்தையும் கொடுத்துருக்கு, சில ராசிக்கு தாக்கத்தையும் கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் மீனம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது? இதில் ஏதாவது நல்ல பலன்கள் கிடைக்குமா, இல்லை நீங்கள் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும்? இது பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீனராசிக்காரங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். குரு பகவான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும், உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் இதன் மூலம் உருவாக்க முடியும். இந்த வாய்ப்பை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருக்கிறாரு. இந்த குரு பகவான் 11ஆம் தேதி இந்த மாதம் வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாக குரு பகவான் பாருங்க, சில ராசிக்கு உச்சம் அடைஞ்சா நல்ல பலன்களை பெற்று தருவார். சில ராசிக்கு உச்சத்திலிருந்து வக்கரமா நடந்தா பலன்களை தருவார். இப்போ உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் இந்த மாசம் பாருங்களேன், சனி பகவானும் வக்ர நிவர்த்தியும் அடைய போறார். இந்த கிரக அமைப்புகள் மட்டும் இல்லாம இன்னும் இந்த சூரியன் சுக்கிரன் இந்த 2 கிரகங்களுமே இணைஞ்சா மூல திரிகோண ஒரு ராசி அமையும். சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு இப்ப மூல திரிகோண வீட்டில தான் இருக்காங்க. இதுல சூரிய பகவான் பாருங்க நீச்சம் அடைகிறாரு. இந்த அமைப்புகளை சூரியன் நீச்சம் அடைஞ்சா நீச்சபங்க ராஜயோகம் உருவாகும். மேலும் சுக்கிரனும் புதனும் இணைஞ்சு லட்சுமி நாராயண யோகத்தையுமே இந்த மாதம் தரக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் உருவாகுது. இந்த சூரிய பகவான் பாருங்க 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வராரு. அதே வீட்டுல 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சியாக போறாரு. ஏற்கனவே அங்க செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில தான் இருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாமே அனைத்து ராசிக்குமே தாக்கத்தை கொடுக்கும். சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகமான அமைப்பு. இந்த அமைப்பு வரும் பொழுதுலாம் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகள் நல்ல ஒரு யோகக்கார குழந்தைங்களா இருப்பாங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அமைப்பு மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். மீனராசி உங்களுக்கு மீன ராசி மற்றும் மீன லக்கணம் இந்த ரெண்டு பேருக்குமே இந்த கிரக அமைப்புலாம் பார்த்தா சிறப்பான அற்புதமான ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பல பிரச்சனை, இன்னல்கள் இதை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய தடைகளையும் தாமதத்தையும் சந்திச்சு வந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையில இனி படிப்படியாக வெற்றி வாய்ப்பை பெற போறீங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இப்போ உண்டாகியிருக்கு. சொல்லப்போனால் மீனராசிக்காரங்களுக்கும் மீன லக்கணக்காரங்களுக்குமே இந்த மாதம் கிரக அமைப்பு ரொம்பவும் ஒரு அற்புதமான காலகட்டம்னு கூட சொல்லலாம். இந்த பாக்கியஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு வரும்போது மீனராசிக்காரங்க கண்டிப்பா பாருங்க, மலை பிரதேசம் சென்று வரக்கூடிய யோகம் அமையும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. இது மனதுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், நிம்மதி தரும் வகையில் இருக்கும். காசி, கயா, ராமேஸ்வரம் செல்லும் புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இந்த அமைப்பு வரும்போது உருவாகும். இந்த வாய்ப்பெல்லாம் உருவாகுது வருது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க, தள்ளி போடாதீங்க. ஏன்னா முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில சில யோகம் வரும். அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா யோக பலன்களை நீங்க பெற முடியும். அதனாலதான் சில மீனராசி அன்பர்கள் மலையேற்றம் செய்து வரும் வாய்ப்பு ஏற்படும். பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு இப்ப குரு பகவான் உச்சம் அடையிறதுனால உங்களோட குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளோட சந்தோஷமா இருப்பீங்க. அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி வைப்பீங்க. இதுவரைக்கும் பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் இடையில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை நீங்கும். உங்களோட சொல்படி கேட்டு உங்களோட குழந்தைகள் நடக்கிறது மனதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கும், நிம்மதி உண்டாகும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனை தொல்லை தீரும். ஒரு ஆனந்தமான சூழல் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பின்னடைவுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பின்னடைவு நீங்கும், நல்ல ஒரு தொடக்கம் இருக்கும் எந்த விஷயத்துலையுமே. அதுவும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்ச இந்த மீனராசி அன்பர்கள் குரு பகவான வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வருவதன் குழந்தை பாக்கியம் பெற முடியும். குருவின் பரிபூரண அருளாலும் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் கூட உண்டாகும். அதே போல உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ற அதற்கான பலனுமே இப்போ வரும். கர்மாவிற்கான கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இந்த மாதம். நீங்க தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவு செய்வதற்கு கேட்டிருந்த இடத்திலிருந்து தக்க சமயத்தில் கடன் உதவி கிடைக்கும். ரொம்பவும் கடன் பிரச்சனையால தவித்து இருந்த நீங்க தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய இந்த வாய்ப்பு வரும்பொழுது கடனை அடைத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. நிறைய பேர் பாருங்க, கல்வி கடன், வீட்டு கடன் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் கொடுக்க முடியாம ரொம்பவுமே கவலையில இருந்திருப்பீங்க. அந்த கடன்களை எல்லாமே இப்ப அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய யோகம் மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு உருவாகியிருக்கு.
அதே போல் வங்கிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்படும். மீனத்துக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், மன அழுத்தம் இதெல்லாமே நீங்கும். சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தீங்க இல்லையா நீங்கள், அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு கவலைகள் எல்லாமே தீரக்கூடிய யோகம் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உருவாகி இருக்கு. இந்த மாதம் சிறப்பாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த மாதத்தோட அமைப்பு ரொம்பவுமே ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த வேலை, படிப்பு, ஊதியம் இது சிறப்பான உயர்வையும் கொடுக்கும். நீங்கள் வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்திலிருந்து நினச்ச வேலை கிடைக்கும். குரு பகவானை தொடர்ந்து வழிபடுங்க. தினந்தோறும் உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட தீபமேற்றி குரு பகவானை மனம் வர வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குங்க. இதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதன் மூலம் நல்ல ஒரு உயர்வை பெற முடியும். பாராட்டு, அங்கீகாரம் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மாதம் அரசு சார்ந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு யோகம் இருக்கு. சூரியன் மற்றும் செவ்வாய் தன்னோட வீட்டில் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல நன்மைகளை மீனராசி அன்பர்கள் பெற போறீங்க. மீனம், விருச்சிகம், கடகம், மகரம், ரிஷப ராசி அன்பர்கள் இவங்க எல்லாருக்குமே இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா கிரக அமைப்பு, இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கு. வேலை இல்லாமல் திண்டாடிட்டு வந்த இந்த 5 ராசிக்காரங்களுமே பாருங்க, நீங்க முயற்சி செய்யற விஷயத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. கண்டிப்பா நன்மைகளை பெறக்கூடிய யோகம் அமையும். மீன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி நீங்களே வந்துட்டு சில வேலைகளை செய்ய முடியாது, இது வேண்டாம் அப்படின்னு விட்டுருப்பீங்க. அது நல்ல பணியாக கூட இருக்கும். ஆனால் அதையவே இப்போ நீங்கள் சூப்பராக செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. சுற்றி இருக்கிற எல்லோருமே உங்களோட வேலைகளை பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க, இது நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மற்றவங்க செய்ய முடியல அப்படின்னு சொல்கிற வேலையை கூட நீங்கள் சிறப்பாக செஞ்சு காட்டி அதில் ஒரு ஆதாயத்தையும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகள் கிட்ட நட்பா சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டில் ஒரு ஆனந்தம் இருக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவுகளை சந்திச்சு வந்த நீங்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகமான ஒரு மாதமா இந்த மாதம் மாறப்போகுது. குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் சீராகும். குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பின்னடைவு, நிறைய மருத்துவ செலவுலாம் செஞ்சுருப்பீங்க. அதுவே மனதுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அந்த கஷ்டம் இப்போ நீங்குது. குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு மனக்கவலைகள் சொல்ல போனால் உங்களை விட்டு ஓடிடும். எதை செய்யணுமோ அதை சரியான வழியில செய்யுங்க. நீதி நேர்மைக்கு உட்பட்டு செய்வதால நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இதுவரைக்கும் உங்களை துரத்திட்டு வந்திருந்த தொல்லை, சங்கடம் இதெல்லாமே உங்களை விட்டு நீங்கும். பெரும்பாலும் நன்மைகளும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய கிரகநிலை அமைப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உருவாகி இருக்கு. இப்போ வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். கோபத்தை மட்டும் தவிர்த்தால் போதும். விட்டு கொடுத்து அனுசரித்தும் செல்வதும் நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வீண் வாக்குவாதம் செய்யாமல் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களோட ஆதரவு தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடுகள்லையுமே தேவையற்ற வாக்குவாதம் செய்யாதீங்க.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும் எது வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணுவீங்க. ஆனாலும் சில சில விஷயத்தில் குறை உங்களை சொல்லியிருப்பாங்க. அந்த குறைகளுமே இப்போ உங்களை விட்டு நீங்கும். பெரியவங்களோட ஆதரவும் அன்பும் உங்களோட தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அவங்களோட அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையை கொடுக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகி இருக்கு. அதே போல் இல்லத்தரசிகளுக்கு நல்ல ஒரு யோகம், நிறைய பரிசு ஏற்றங்கள் உருவாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு வரும். நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக மதுரை மீனாட்சியம்மனை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விஷயத்திலையுமே யோகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மீனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.